மாமனார் வீட்டை காலி பண்ணிட்டு பம்பையில் செட்டிலாக காரணமே இதுதான், ஜோதிகாவின் விளக்கம். நடிகை ஜோதிகா முன்னணி நடிகையாக இருக்கும் போதே நடிகர் சூர்யாவை திருமணம் செய்து கொண்டு சினிமா வாழ்க்கைக்கு குட் பை சொல்லி இருந்தார். திருமணத்துக்கு பிறகு ஜோதிகாவை நடிக்க கூடாது என சிவகுமார் தடுத்ததால் தான் அவர் இந்த முடிவுக்கு வந்தார் என பல வருடங்களுக்கு முன்பே சர்ச்சைகள் வெடித்தன. மேலும் முப்பத்தி ஆறு வயதினிலே படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் சினிமாவின் ஜோதிகா நடிக்க தொடங்கிய நிலையில் வீட்டில் பெரிய பிரச்சனையை வெடித்தது என்றும் அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசான நிலையில்தான் சூர்யாவும் ஜோதிகாவும் சிவகுமாரின் வீட்டை விட்டு மும்பையில் புதிய வீடு வாங்கி செட்டில் ஆகிவிட்டதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் சமீபத்தில் விஜய் டிவியின் நீயா நானா புகழ் கோபிநாத் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேட்டி கொடுத்த ஜோதிகா, தனக்கு குடும்பத்தில் பெரிதும் துணையாக இருந்ததே எனது மாமனார் சிவகுமார் தான் என்றும் அவருக்கும் தனக்கும் எப்போதும் மனக்கசப்பு ஏற்பட்டது இல்லை என்றும் அதெல்லாம் தேவையில்லாத வதந்திகள். மேலும் நைசாக கோபிநாத் பின்னர் ஏன் மும்பைக்கு வீடு வாங்கி கொண்டு போனீர்கள் என்கிற கேள்வியை கேட்ப, வயதான காலத்தில் அம்மா அப்பாவை ரொம்பவே மிஸ் செய்தேன். திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் சென்னையில் மாமியார் வீட்டிலேயே இருந்து விட்டேன். கொரோனா நேரத்தில் அம்மா அப்பாவின் உடல் நலம் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. அதனால் தான் அங்கேயே வீடு வாங்கி கொண்டு சென்று விட்டாராம். குழந்தைகளின் படிப்புக்கும் அங்கே நிறைய ஆப்ஷன்கள் உள்ளதாக கூறியுள்ளார். ஆனால் இது தற்காலிகமானதுதான், விரைவில் சென்னைக்கு திரும்பி விடுவோம் என கூறியுள்ளார்.